வருகிற நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையிலே தர்மபுர ஆதீனம் குருமகா சன்னிதானம் ஶ்ரீலஶ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுக்கு 60வது ஆண்டு மணிவிழா. ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்நாளிலே செயற்கரிய காரியங்களை செய்வார்கள் என்று சொல்வார்கள். நம்முடைய நட்சத்திர குருமணிகளோடு ஒப்பிடுவதற்கு இனி ஒருவர் இல்லை. காரணம், கடந்த மார்கழி மாதத்திலே 30 நாட்களும் விடியற்காலை 4 மணிக்கு 3 மணிக்கு எழுந்து பூஜை செய்து இரவுக்குள் எத்துணை எத்துணை ஆலய தரிசனங்கள் விடாப்பிடியாக தங்கள் உடலை வருத்தி கொண்டு சிவாலய தரிசனத்தை மேற்கொண்டு கிண்ணன் சாதனை செய்தார்கள். அவருடைய ஆட்சியிலே 27 தேவஸ்தானங்களுக்கும் ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்து இரண்டாவது முறை கும்பாபிஷேகம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான கல்விச்சாலைகளை நிர்வகித்து வருகிறார்கள். எத்தனையோ கல்லூரிகளை, தேவார பாடசாலைகளை, சிவாகம பாடசாலைகளை நிறுவி பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு சாதனை இல்லை. 365 நாட்களும் ஆயிரம் ஆயிரம் கோயில்களை சென்று தரிசித்து ருத்ராபிஷேகம் செய்து இறைவனை வழிபட்டு உலகளாவிய ஒரு சாதனை செய்தார்கள். அவர்களுக்கு மணிவிழா. நாம் அனைவரும் தருமபுரத்திலே 1ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையில் கூடுவோம். காலை முதற்கொண்டு நள்ளிரவு வரையிலே கலாச்சார விழாக்கள், கருத்தரங்கங்கள், பட்டிமன்றங்கள், நாட்டியாஞ்சலிகள், இசைக்கச்சேரிகள், பல்வேறு துறை அறிஞருடைய சமய சொற்பொழிவுகள் அத்துணையும் ஏற்பாடு செய்து 365 நாட்களுக்கு 365 சமையல் நூல்களை வெளியிட்டு இந்த இந்து சமயத்திற்கு இனி ஒருவர் செய்ய முடியாத இமாலய சாதனையை செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் உங்களிடம் வற்புறுத்தி கூறுவது எதற்காக என்றால், வாருங்கள் வாருங்கள், 10 நாட்கள் மணிவிழாவிலே கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்நாளிலே கண்டிராத, கேட்டிராத, பார்த்திராத அத்துணை விதமான நல்ல நிகழ்ச்சியையும் பார்த்த புண்ணியத்தை செய்வீர்கள். குருமகா சன்னிதானத்தை தரிசித்த பாக்கியம் பெறுவீர்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி அழைக்கின்றேன். வளசை ஜெயராமன். வருக வருக வருக. நன்றி நன்றி நன்றி.